இந்த வந்து அவரை பத்தி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்க மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என்ன அவ்வளோ அன்பா காட்டினவங்க வந்து ஒரு மூணு நாலு பேருங்க அதாவது வந்து பாச்சந்த சார் ஜோ சார் பொஞ்சாச்சலம் ஆரம்பி சார் இவரெல்லாம் வந்து இல்லையா சொல்லும் சில டைம்ல வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவர் வந்து ஸ்டெயில இருந்தாரு ப்ரொடியூசராக அந்த வெரை கொண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசுகிறேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்க அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு எதுவும் இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎப்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சித் தலைவி வந்து அவர் வந்து அந்த பதவியிலேருந்து அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேஜில் இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகொண்ட பற்றி அந்த மாதிரி கவர்மெண்ட்டு கேட்க பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும் சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு எனக்கு என்னடா இன்னும் என்னால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல ஃபோன் பண்ண நைட் ஆக யாரும் எடுக்கல மார்னிங் வந்து ஃபோன் போது இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னாலே தான் ஆச்சு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி நீங்கள் விடுங்க நீங்க அதை பற்றி ரிசிவ் பண்ணுறீங்க அதுவே என்ன அது ஐய ஐயா நீங்கள் அது மனசுலேயே வச்சுக்க வேண்டாம் நீங்க விட்டுடுங்க ங்க ஆ என்ன சுட்டிங்க அப்படின்னு சில சாதாரணமா கேக்குறாங்க எனக்கு வந்து அந்த தெளிவு வந்து எப்பவுமே எப்பவுமே அது போகாதுங்க போகல ஏன்னா நான் தான் கடைசியா பேசினது நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மயக்க பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயித்தவங்களுக்கு எதிராக வந்து ஒரு குரல் கொடுக்கிறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தா கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லியிருந்தார் போல நான் வேணும் நான் வந்து ஒரு கிட்டனை வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும்போது ஐயோ வேண்டாம் அந்த அம்மா அங்கே வண்டி ஒருத்தேக் பண்ண மாட்டாங்க நீங்கள் பேசி உங்கள் மரியாதை எங்கள் வந்து எடுக்க வேண்டாம் அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் விட்டுடுன்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதர்கள் கிங் மேக்கர் ரியல் கிங் மேக்கர்